ஓகே, JAFFNA RAJITH channel பிடிச்சிருச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Thank you Anna, thank you அண்ணா.
ரஜித், இதை நீ வந்து ஸ்டார்டிங்லேயே போடு.
கண்டிப்பாக.
அப்படி அழுத்தி துவச்சி துவம்சம் பண்ணிட்டேன். அப்படி
எனக்கு சந்தோஷமா இருக்குது. Thank you.
எப்படி இருக்கு நீங்கள் இடியப்பம்? இப்போ யாழ்ப்பாணம் வந்தீங்க, கண்டிப்பாக புட்டு இடியப்பம் பண்ணி யாழ்ப்பாணம் உணவுகளையும் சாப்பிடணும்.
நான் சாப்பிடணும். நான் கண்டிப்பாக திருப்பி வந்து சாப்பிட்றேன்.
எப்போ நீங்கள் வரீங்க நீ திரும்ப?
I come back. நான் வந்து எனக்கு திருப்பி எனக்கு கொழம்புக்கு வர வேலை இருக்குது. அப்போ நான் திருப்பி இங்கே வரேன்.
கண்டிப்பாக வாங்க. யாழ்ப்பாணத்தை சுற்றி பார்த்துருக்கலாமே.
டைம் கிடைக்கல. Next time.
அப்படியா?
Thank you.
Okay, நன்றி அண்ணா, நன்றி.
நன்றி.
உண்மையாக நல்லா இருக்கு. அதுவும் இந்த கத்திரிக்காய் பற்றி இன்னும் அடிபொலி. கத்திரிக்காய்
ஏன்னா பிரியாணி சாப்பிடக்க சொல்லுவாங்க, பிரெட் அல்வா பிரெட் அல்வாண்டுவாங்க. இது பாருங்க, இது வந்து பானில் செய்கிறதான் போட்டு இந்த பிரெட் அல்வான்னு சொல்கிறது. உண்மையில் பிரியாணியை நீங்கள் சாப்பிட வராட்டி இந்த பிரெட் அல்வாக்காக வரலாம். செம்மையாக இருக்குது.
பிரியாணியை விட பிரெட் எல்லாம் நல்லா இருக்கு.
உண்மையா நிரோசண்ணா, எப்படி இருக்குது பிரியாணி?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, உண்மையா நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஓகே, நல்லா இருக்கு.
தயிர் சட்டி அண்ணா, என்ன எங்களை விட்டுட்டு உள்ளுக்கு வந்துட்டீங்க வேலைக்கு?
இல்லை, உங்களை விட்டுட்டு நான் வரலைங்க. இங்கேயா பசி, அதால் பசி வந்தால் பத்தும் பறக்கும்ன்றுவாங்க. அப்படியே பறந்து வந்துட்டேன்.
அப்படி பிரியாணி வந்து எங்கள்கிட்ட கையில் இருக்குது. இப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்க்க போகிறோம். முக்கியமாக தண்ணி போதல் எல்லாம் வந்து வச்சிருக்கு. எப்படி இருக்குன்னா நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா நீங்கள் முதல் வீடியோவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடை திறப்போலாக பார்த்துருவீங்க. இப்போ வந்து நாங்கள் பிரியாணி எப்படி இருக்குது அதோட இந்த இர்ஃபான் அண்ணாவோட கதைச்சு வீடியோ போட்டுக்கோம். முக்கியமாக இதான் வந்து மேல்மாடி ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது. நீங்களும் வந்து இங்கே தான் சாப்பிடுவீங்க. இந்த இன்டீரியர் பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையில இந்த தாஜ்மஹால் மாதிரி அந்த செட்டப்பில் தான் இருக்குது. உண்மையில நல்லா இருக்குது. ஓகே, இந்த காணொலி தொடர்ந்து பார்த்து உங்களோட கருத்துக்களை தெரிவிங்க. வாங்க ஒரு முழுமையாக காணொலிக்கு போகலாம். சமூக பிரபலிய முறால் வந்திருந்து பாருங்க, காலிஸில் வந்து பிரியாணி சாப்பிட்டு இருக்கிற ஜெய்.
இந்த வேட்டை எங்களுக்கு நல்லா இருக்காடா?
ஓ, சீரியஸாக நல்லா இருக்கு.
கதைங்க கொஞ்சம் இதை பற்றி உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க. இர்ஃபானை பார்த்தீங்களா?
என்ன செய்யணும்? இர்ஃபானை பார்த்தனாங்களோ?
தான் எங்களுக்கு இடம் அரேஞ்ச் பண்ணி
இர்ஃபான் தான் எங்களுக்கு இடம் அரேஞ்ச் பண்ணி தந்தது. இல்லை சாப்பிட்றதுக்கு
பிளே சேவ் பண்ண
பரிமாறினதும் அவர் தான். வேறு என்ன சொல்லணும்?
எப்படி நல்லா இருக்கா பிரியாணி?
சாப்பாடு நல்லா இருக்கு, ஓனஸ்ட்லி நல்லா இருக்கு, உண்மையாக டேஸ்ட்டாக இருக்கு.
முழுக்க முழுக்க முடிச்சிட்டீங்க உங்களோட.
இல்லை இருக்கு கொஞ்சம், ஆனால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கு. இங்கே பாருங்க, எல்லாம் எலும்பு துண்டுகள் எல்லாம் ஆப்ரேஷன் பண்ணிட்டோம், சக்ஸஸ். பிரிச்சு பிரிச்சு மேஞ்சாச்சு.
ஏன் முள்ள சாப்பிடலாம்?
முள்ளு சாப்பிடலாண்ணா. ஓகே, நன்றி, நன்றியா, நன்றி.
நன்றி நன்றி. என்ன பிரபல யூடியூபர் வந்து சாப்பிட்டோம்.
அது பக்கத்தில் இருக்கிற பிரபல யூடியூபர் சொல்லுங்க.
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு சாப்பிட்றதுக்கு.
இர்ஃபானை பார்த்தீங்க?
ஆ ஓ, இஃப்ரானை பார்த்தேன். இஃப்ரான் தான் நல்லா இருக்கும் சர்வ் பண்ணி கொண்டு இருக்கிறார்.
செகண்ட் டைம் கொடுக்குறாங்க பிரியாணி.
செகண்ட் டைமும் அதில் பிரியாணி கொடுக்க இல்லை, பட் அந்த ரைத்தா அதுகள் எல்லாம் கேட்டால் கொடுக்குறாங்க செகண்ட் டைம். ஓகே.
எங்க இர்ஃபானை காணோம்? இர்ஃபான் பாஸ். ஆ அப்படியா? இதால் போவோம். ஓ, நாங்கள் இர்ஃபான் பாஸை பார்ப்போம். என்ன இர்ஃபானை நாங்கள் காணல. தயிர் சட்டி அண்ணா, என்ன எங்களை விட்டுட்டு உள்ளுக்கு வந்துட்டீங்க வேலைக்கு?
இல்லை, உங்களை விட்டுட்டு நான் வரலைங்க. இங்கேயா பசி, அதால் பசி வந்தால் பத்தும் பறக்கும்ன்றுவாங்க. அப்படியே பறந்து வந்துட்டேன்.
அப்படியா? எப்படி இருந்தது?
நீங்கள் சாப்பிட்டீங்களா?
என்ன சாப்பிடல?
இனிமே தான் அவ்வளோ ஃபுல்லாக ஹவுஸ் ஃபுல்லாகிட்டு இருக்கு.
வினிதா
நான் சாப்பிட்டீங்க பாருங்க என்னோட பிளேட்டை. ரஜித், இதை நீ வந்து ஸ்டார்டிங்லேயே போடு.
கண்டிப்பாக.
அப்படி அழுத்தி துவச்சி துவம்சம் பண்ணிட்டேன்.
அப்படி இருக்கு சாப்பாடு. பிளேட்டை பார்த்தாலே தெரியும்.
இர்ஃபானை பார்த்தீங்களா?
இர்ஃபானை வந்து அப்படியே கொஞ்சம் எட்டி பாருங்க, அங்கே பாருங்க.
எங்க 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 சாப்பிட்டு என்ன முடியலையா?
அந்த சாப்பிடு
பாவமா அப்படியே கொஞ்சம் இர்ஃபான் அண்ணா. இங்கே பாருங்க, பெரும் பாட்டியே நடக்குது போல இருக்கு. இங்கே பாருங்க, இர்ஃபான் அண்ணா சாப்பிட்டு கொண்டிருக்கிறார். உண்மையில் அவர் வந்து இந்தியாவில் சாப்பிட்டதை பார்த்துக்கிறோம், ஜப்பானில் சாப்பிட்டதை பார்த்துருக்குறோம், அமெரிக்காவில் சாப்பிட்டதை பார்க்குறோம். எங்களோட யாழ் மண்ணில் வந்து சாப்பிட்றத நாங்கள் இன்றைக்கு தான் பார்க்குறோம். ஹாய். சாப்பிட்டு முடிஞ்சு போகிறாரு பாருங்க.
இவன் தான் சாப்பிட்றேன், இவன் தான் சொல்லணும். நான் பிடிக்கிறேன், மைக் பிடிக்கிறேன்.
பிரியாணி எப்படி இருந்து இப்போ இர்ஃபான் அண்ணாவோட பேசியிருக்கிறீங்களா? அப்படி இருக்கு அவருடைய அனுபவம்?
யா, அவர் எங்கட பக்கத்து வீட்டு படிய மாதிரி கேட்குறார். அது ரொம்ப நல்லா இருக்கு. அண்ட் பிரியாணி நல்லா இருக்கு. அவர் சொல்கிற ஸ்ரீலங்காவில் இருக்கிற பிரியாணி தான் டேஸ்ட்டாக இருக்குது, அங்கே இருக்கிற காலிட்ஸை விட. அது பொய்யா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் யா, இவர் தான் கூட பக்கத்துல இருந்து சாப்பிட்டாரு. வேறே கேட்டு பாருங்க எக்ஸ்பீரியன்ஸ்.
பிரியாணியை பற்றி நீங்கள் உங்களுடைய ரிவ்யூ வேண்டாம் அப்படி சொல்லுங்க.
நல்லா இருக்கு ப்ரோ, நல்லா மசாலா ஃப்ளேவர் நல்லா இருக்கு.
சாப்பிடவே இல்லை, பொய் சொல்கிறான்.
ஒரு வாய் ஊட்டி விட்டான் ப்ரோ, அதை வச்சு தான் சொல்கிறேன். இல்லை இவன் தான் நிறைய கேட்பேன், அவன்கிட்ட கேளுங்க.
தண்ணி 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 வைக்கல அவங்கள, அதான் முதலாவது பிரச்சனையா இருக்கு. வேற ஒன்றும் இல்லை. ஒரே ஒரு வேதான் தீத்தி விட்டா நல்லா இருக்கு, பிரச்சனை இல்லை.
ஏன் சாப்பிடல நீங்க?
இது இர்ஃபான் சாப்பிட்ட பிளேட். அவர் வந்துட்டார், அதால.
தமிழ்.
அண்ட் எங்களுக்கு முன்னுக்கு இருந்த ரிவ்யூ பண்ணது கொஞ்சம் நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது.
அதான்
யா யா ஓகே.
ஓகே, நன்றி அண்ணா.
Okay bro.
இப்போ பிரியாணி சாப்பிட்றதுக்காக இப்போ இருக்கிற மதுபிளாக் எவ்வளோ ஆவலோட இருக்கிறீங்க?
நல்லா அவளோட இருக்கிறோம். சாப்பிட்டு பார்த்துட்டு பிடிக்குன்னு சொல்கிறோம்.
எத்தனை பிரியாணி சாப்பிட்றீங்க?
ஏதோ ஃப்ரீன்னாங்க. ஒரு பிரியாணி சாப்பிட்டு ஒரு பிரியாணிக்கு இன்னொரு பிரியாணி ஃப்ரீ. என்ன கஸ்டமருக்கு எங்களுக்கு அப்போ
அது கஸ்டமருக்கு கீழுக்கு விஐபி உங்களுக்கு இர்ஃபானோட ரீட் எல்லாம்.
ஓகே. இர்ஃபான் நாங்கள் இருந்து சாப்பிடணும் இருக்கிறார். உண்மையிலே காஜம் என்ன முதல் முதலாக விஜய் சித்துவையும் வந்து சந்திச்சு நாங்கள் இப்போ இர்ஃபானையும் வந்து சந்திச்சுக்கிறோம். உண்மையிலேயே எங்களோட சக யூடியூபர் சண்டைக்கெல்லாம் எங்களை பார்க்கணுன்ற ஒரு ஆவலாக இருக்கும். என்ன அவங்களோட வீடியோவே தொடர்ந்து பார்க்குறோம் நாங்கள். ஸோ அதனால் வந்தோம்.
நன்றி. தமிழ்
JAFFNA RAJITH அவர்களே வணக்கம். சொல்லுங்க ரஜித், என்ன வேணும் உங்களுக்கு?
எப்படி எப்படி அனுபவம்? சாப்பிட்டீங்களா? சாப்பிடல
நான் இன்னும் சாப்பிடல, சாப்பாடு வந்திருக்கேன். முன்னே பாருங்க, அப்படியே பாருங்க, முன்னுக்கு எலும்புகள் தான் மட்டும் இருக்குது. எங்களுக்கு இன்னும் சாப்பாடு வைக்கல, அது சாப்பிட வந்திருக்கோம். இஃபானோட காய்ச்சது நல்லா இருக்குதான் சாப்பாடு. ஆள் நல்ல ஃப்ரெண்ட்ஸாக, நல்ல ஃப்ரெண்ட்ஸாக பழகுறார், கதைக்கிறார், வேறு லெவலில் இருக்குது. பிரியாணி சாப்பிட வந்திருக்கோம், சாப்பிட்டு பார்ப்போம். தொடர்ச்சியாக சாப்பிடலாமோ இல்லாட்டி இன்றைக்கு மட்டும் தானான்னு தெரியல.
இந்த பாருங்க பிரியாணியா, இதுதான் பிரியாணி. இப்போ பார்த்தீங்கன்னா பிரியாணி இப்போ எல்லாருக்கும் வந்து ஷேவ் பண்ணி கொண்டு இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்க.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலுக்கு வந்திருக்கிறார்களுக்கு வந்து இர்ஃபானோட ரீட்டண்ட மாதிரி அந்த இலவசமாக கொடுக்குற பிரியாணி மேலுக்கு தான் வந்து இர்ஃபான் நிற்கிறார், கீழுக்கு இல்லை. இப்போ நாங்கள் இர்ஃபான் அண்ணா சாப்பிட்டு போயிட்டார். இப்போ பார்ப்போம் வந்தோடனே இர்ஃபான் அண்ணா இந்த வந்துட்டார்.
எடுத்துடலாம்.
வணக்கம் இர்ஃபான் அண்ணா.
Oh my God, the biryani is here. Oh shit, நல்ல வேளை நான் வச்சுட்டேன். Have fun.
பையனா
இப்போ வந்து பிரியாணி குழஞ்சு போயிருக்கு. ஆனால் டீம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஓகே, நல்லா நல்லா இருக்கு.
எப்படி இருக்கிறீங்கண்ணா? எப்படி இருக்கிறீங்க? யாழ்ப்பாணம் எப்படி இருக்கு?
Super super. அழகா இருக்கு, அழகா இருக்கு.
நீங்கள் அமெரிக்காவில் சாப்பிட்டதை பார்த்துருக்கேன், ஜப்பானில் சாப்பிட்டதை பார்த்துருக்கேன், ஆனால் யாழ்ப்பாணத்தில் சாப்பிட்டதை தான் பார்க்குறோம்.
ஓ thank you. Oh super. Okay, எங்கே பார்க்குறோம்? Thank you. இது யாரோட மைக்கு?
எத்தனை நாள் யாழ்ப்பாணத்தில் நீங்கள் போறீங்க?
நான் இன்னைக்கு கிளம்புறேங்க.
அப்படியா? போட்டோ
Thank you. சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு, அமேசிங்.
நல்லா இருக்கு. இந்த பிரியாணி சாப்பிடுங்க, எப்படி இருக்கு யாழ்ப்பாணம் பிரியாணி?
நீங்கள் எப்படி, உங்களுக்கு எப்படி இருக்கு? நீங்கள் சாப்பிட்டீங்களா?
இதுதான் சாப்பிட போகிறோம்.
நீங்கள் சாப்பிடுங்க ஃபர்ஸ்ட், அப்புறமா பேசலாம் நம்ம.
உங்களை பார்த்து தாங்க சாப்பிடுவோம் நாங்கள்.
சரி, நீங்கள் போய் சாப்பிடுங்க.
உங்களை பார்க்க தான் அவ்வளோ காவல் நின்று நாங்கள்.
Thank you, thank you, thank you.
இந்த பக்கம் இருக்கா, இந்த பக்கம் எங்களையும் இருக்கா? யாரு ஆளு வீடியோ எங்க? இர்ஃபான் அண்ணா பக்கத்தில் நிற்கிறமே, சந்தோஷமா இருக்கண்ணா.
ஏய் thank you, எனக்கு சந்தோஷமா இருக்கு. Thank you.
எப்படி இருக்கு? நீங்கள் இடியப்பம் இப்போ யாழ்ப்பாணம் வந்தீங்க கண்டிப்பாக புட்டு இடியப்பம் பண்ணி யாழ்ப்பாணம் உணவுகளையும் சாப்பிடணும்.
நான் சாப்பிடணும். நான் கண்டிப்பாக திருப்பி வந்து சாப்பிட்றேன்.
எப்போ நீங்கள் வரீங்க? நீ திரும்ப
I will come back. நான் வந்து எனக்கு திருப்பி எனக்கு குழம்புக்கு வர வேலை இருக்குது, அப்போ நான் திருப்பி இங்கே வரேன்.
கண்டிப்பாக வாங்க. யாழ்ப்பாணத்தை இருக்கா சுற்றி பார்த்துருக்கலாமே.
டைம் கிடைக்கல. Next time.
அப்படியா?
Thank you.
Okay, நன்றி அண்ணா, நன்றி.
நன்றி.
கடைசி நான் உங்களோட ஜப்பான் வீடியோ பார்த்துருந்தேன், சூப்பர் சூப்பராக இருந்தது. நான் ஜப்பானுக்கு போன ஒரு அனுபவம் கிடைச்சிது நமக்கு.
Thank you so much. Thank you.
ஓகேண்ணா, நன்றியா. நீங்கள் குடும்பத்தோட வரீங்கன்னு எதிர்பார்த்தோம்.
நன்றி. நெக்ஸ்ட் டைம், நெக்ஸ்ட் டைம் இன்ஷால்லா.
ஓகே, பாய்ண்ணா.
ஓகே, JAFFNA RAJITH channel பிடிச்சிருச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Thank you Anna, thank you Anna.
Thank you.
பாருங்கள், ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் photos and videos and selfies எடுத்து கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுகள் இர்ஃபான் வியூ அண்ணா பார்க்குறதுக்கு யாழ்ப்பாணத்துலேருந்து மட்டுமல்ல, இலங்கையில் எல்லா பாகத்துலேருந்துமே ரசிகர்கள் வந்துடுறதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்கள், சொல்கிறார் பாருங்கள், ஃபேன்ஸுங்க மட்டும் பிரியாணி கொடுத்ததோட நிப்பாட்டாமாக்கி ஃபேன்ஸோட கேட்டு தெரிஞ்சு கொள்றதுல உண்மையிலே ஒரு பெரிய ஒரு மனசு வேணும். உண்மையில நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் வந்து மிகப்பெரிய ஒரு யூடியூபர் என்ன, நம்ம ஒரு ஃப்ரெண்ட்லியாக நல்லா பழகிறத உங்களை மேலே பார்க்கக்கூடிய மாதிரி இது பாருங்க. என்ன மாதிரி தட்டு வரும் முன்னே பிரியாணி வரும் பின்னே. என்ன தட்டு வரும் முன்னே பிரியாணி வரும் பின்னே என்ன மாதிரி இப்போ தட்டு வந்துட்டுது. அண்ணா வந்து சாப்பிட்டு எப்படி என்ன இருக்கு பிரியாணி?
நல்லா இருக்கு, உண்மையா நல்லா இருக்கு.
உண்மையா உண்மை உண்மை. இர்ஃபானோட எல்லாம் கதைச்சிருந்தீங்களா? எப்படி பழைய எத்தனை பேர் வந்த நீங்கள்?
ஓ நான்
நன்றி அண்ணா. உங்களோட பேர் வந்து?
சஞ்சுதன். சஞ்சுதன்.
நன்றி. ஓகே மக்களை, இப்போ பாருங்க, இப்போ எங்களுக்கான பிரியாணி வந்து வந்துட்டுது. எல்லாருக்கும் பிரியாணி வச்சு கொண்டு இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த பாருங்க, இதான் வந்து காலிஸ் பிரியாணி. உண்மையில சுடுகுது சுடுகுது பாருங்க, பார்த்தீங்களா? இப்போ பிரியாணி வந்துட்டு எல்லாருமே வந்து இப்போ வீடியோ ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கிறத வேறு லெவலில் இருக்குது. பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்தியன் காலிஸ் பிரியாணி வந்து எங்கள்கிட்ட கையில் இருக்குது. இப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்க்க போகிறோம். முக்கியமாக தண்ணி போதல் எல்லாம் வந்து வச்சிருக்கு. எப்படி இருக்குன்னா நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். உண்மையில நல்ல கனமாக இருக்குது, பார்க்க வாசமாக இருக்குது. பார்த்து சாப்பிட்டு சொல்கிறேன். ஓகே உறவுகளே, பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, இதுதான் வந்து காலிஸ் பிரியாணி. பீஸுகள் எல்லாமே வேண்டிய அளவு கிடக்குது, சுட சுட இருக்குது. முதல்ல கையில் வைக்கவே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நல்ல ஒரு பிரியாணின்ற ஒரு இது இருக்குது. நாங்கள் ஏற்கனவே வந்து இது இந்தியன் பிரியாணி சாப்பிட்டுருக்கோம் தானே ஆர்ஆரில். இப்போ இங்கே எப்படி இருக்குன்றதை நாங்கள் பார்ப்போம். இங்கே பாருங்க, சுட சுட இருக்குது பாருங்க. இப்போ வந்து எக்ஸ்ட்ராவாக வந்து 7 பேர் இருக்கிறோம், ஆனால் 8 பிரியாணி வச்சுக்காங்க. எல்லாத்தையும் போட்டு சாப்பிட்றோம்.
பெரிய இது வளர்ந்துட்டு
இருக்கிறீங்க கத்தரிக்காய் தொக்கு அப்படிதான் என்ன இதான வந்து அந்த கத்தரிக்காய் தொக்கு பாருங்க. இங்கே சேர்த்து சாப்பிட்டு பார்ப்போம்.
அப்படிதான் அப்படிதான்.
சேர்த்து பார்ப்போம்.
பிரியாணி நல்லா இருக்கு.
அண்ணா எனக்கு இது வைங்க, கொஞ்சம் வைங்க, கொஞ்சம் வைங்க. இந்த பாருங்க, இதுதான் வந்து அந்த தயிர் பச்சடி. வா, வேற லெவலில் இருக்கு பாருங்க, எப்படி இருக்கு. உண்மையில பார்த்தீங்கன்னா இந்த பிரியாணி என்ன அப்படியே சிக்கனை உள்ள போட்டு தம் பண்ணி நல்ல மசாலா போட்டு சாப்பிட்றதான் பிரியாணி. உண்மையில அந்த வாசம் மனம் குணம் எல்லாமே இதில் இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, அப்படியே உருட்டி போட்டு வாயில வைக்கத்தான் இருக்கு. இங்கே இந்தியன் விழா பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பிரியாணி 1400 ரூபா விற்கிறாங்க. இப்போ மற்ற நாளுகளில் உப்பர்கள் இதுகளில் வந்து என்ன தம்பி டேய் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரியாணி சாப்பிட்டு கொண்டு இருக்கோம்னா எல்லாரும் இவர்கிட்ட கேளுங்க என்ன எப்படி இருக்குன்னு.
நல்லா இருக்கு. ஆனா உப்பு கூட மாதிரி இருக்கு. உப்பு கூட மாதிரி இருக்கு. நீங்க போட்டு விட்றீங்க, வேண்டாம்.
<laughs>
போனேன் போனேன்.
முக்கியமாக வந்து பிரியாணி பிரியாணின்னு எங்களுடைய மது பிளாக் யூடியூபர் அவர்கிட்ட கேட்டுப்பாங்க. செல்லக்குட்டி எவ்வளோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
உண்மையாக நல்லா இருக்கு. அதுவும் இந்த கத்திரிக்காய் பச்சடி இன்னும் அடிபொலி. கத்திரிக்காய் பச்சடி இன்னும் அந்த மாதிரி நல்லா இருக்கு. தயிர் மாதிரி எங்க தயிர் தயிருங்க.
தயிர் இல்லையா ராய்த்தா?
உண்மையில சொல்கிறேன், என்னோட ரிவ்யூ படி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏற்கனவே ஒரு பிரியாணி கடை திறந்துருந்தவங்க அதை விட இந்த கத்தரிக்காய் பச்சடிக்கும் இந்த பிரியாணியும் செம்மையாக இருக்குது. செல்லம் கிட்ட காடு.
வேற லெவலாக இருக்குது. ஏன்னா
அடிபொலி வேறு லெவலில் இருக்குது. இந்த சொல்லுவாங்க அடிபொலின்னு சொல்லி அப்படி தான் இருக்குது. என்ன எப்படி இருக்குது சாப்பிடு தம்பி? சாப்பிடணும் குழப்ப கூட சாப்பிடட்டும். ஓகே பரவாயில்ல. அன்னைடா நல்லா எடுக்கிறாடா வீடியோ. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருடைய பிரியாணியும் வந்து முடிஞ்சு கொண்டிருக்கு. இப்போ அடுத்த பிரியாணி வருமானது காத்து கொண்டிருக்கிறோம். அப்படியா?
சாப்பிடுவீங்களா?
பிரியாணின்றது ஒருக்கா தானே என்ன? அந்த அந்த வைக்கிற போர்ஷன் மட்டும்தான் சாப்பிடலாம் பிரியாணியில் உண்மையா. அதுக்கு மேலே சாப்பிட்டா ரைத்தா வைங்கோ. இங்கே பாருங்க, இப்போ தான் ரைத்தாலாம் வருது.
நீங்க பிரெட் அல்வா மட்டும் இல்லையே,
ரைத்தா வைங்கோ, இந்த பிரெட் அல்வா வைங்கண்ணா.
அல்வா வேணும்.
இங்கே பாருங்க, இந்த நான் கேட்டிருப்பேன் இந்த பிரெட் அல்வா பிரெட் அல்வான்னு சொல்லுவாங்க.
எல்லாம் சாப்பிட்டு முடிஞ்சது.
அன்றைக்கு தான் உண்மையில அந்த இந்தியன் பிரெட் அல்வா சாப்பிட போகிறோம். இந்த பாருங்க, இதான் வந்து பிரெட் அல்வா. கொஞ்சம் மெயினா. நன்றி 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 அண்ணா. இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னா அம்மா என்ன டேஸ்டப்பா.
கொஞ்சம் பிரட்டெல்லாம் அடிங்க.
நல்லா இருக்குடா.
ஏய் பிரெட் அல்வா அப்பா
பிரெட் அல்வாவும் வெங்காயம்
திட்டிக்குது மச்சான் பிரெட் அல்வாவா.
பிரெட் அல்வா அல்வா வெங்காயம் வேணுமா?
ஆ மக்களே, இந்த பிரியாணிக்கு இந்த பிரெட் அல்வாக்காக நீங்கள் வரலாம், செம்மையாக இருக்குது.
என்ன கொஞ்சம் போட்டுருவாங்க.
இல்லை, எனக்கு கொஞ்சம் போடலாம். ஹாய் அல்வா அல்வா கொஞ்சம் போடலாம்.
ஆனால் கொஞ்சம் பிரெட் அல்வா வேணும்,
நல்லா இருக்கு. சூப்பரா. ஓகே.
இது கொஞ்சம் வச்சு.
அதே பிரியாணி மாதிரி அடிப்பீங்க.
Super super.
Bread halwa, bread அல்வாவா?
வாங்கவே இல்லை, இங்கே ஒரு நாள் வாங்கி போட்டு.
வெங்காய சம்பளமா?
இங்கே கொஞ்சம்.
ஒரு பக்கம் வெங்காய சம்பளம்.
Bread halwa super.
பிரியாணியோட பிரெட் அல்வா நல்லா இருக்கு.
இந்த பிரியாணி பிரியாணி.
ஓ இந்தியாவில் என்ன பிரியாணி சாப்பிட சொல்லுவாங்க, பிரெட் அல்வா பிரெட் அல்வாண்டுவாங்க.
பிரெட் அல்வா நல்லா இருக்கு.
இது பாருங்க, இது வந்து பானில் செய்கிறதான் போட்டு இந்த பிரெட் அல்வான்னு சொல்கிறது. உண்மையில் பிரியாணியை நீங்கள் சாப்பிட வராட்டி இந்த பிரெட் அல்வாக்காக வரலாம், செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. உண்மையாக வேறு லெவலில் இருக்குன்னு சொல்லுவோம். பிரெட் அல்வாக்கு அடிமையாயிட்டாருங்க தலைவர். பிரெட் அல்வா பற்றி
உண்மையா நல்லா இருக்குது. பிரியாணியை விட பிரெட் அல்வா நல்லா இருக்கு.
உண்மையாக தான் வேறு லெவலில் இருக்குது. ஓகே உறவுகளே, பார்த்தீங்கன்னு சொன்னால் தம்பி பிரெட் அல்வா பிடிச்சிருக்கோடா?
ஓ நல்லா இருக்கு.
தம்பிக்கு நல்லா இருக்குது. ஓகே உறவுகளே, இந்த காணொலி இதோட முடிச்சுக்கொள்வோம். அடுத்த காணொலியில் தொடருவோம். இந்த இடத்துக்கு நீங்கள் வரணும்னு சொன்னால் யாழ்ப்பாணம் கந்தர்மடை சந்திக்கு வாங்க. ஓகே உறவுகளே, இந்த காணொலியை நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த காணொலியை நான் இதோட முடிச்சுக்கிறேன். சாப்பிட போகிறேன். பாய் உறவுகளே. சரி.